ஹே காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னடா மூஞ்சி ஃபுல்லாக வேர்வையோடு நின்றுருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நேற்றுலேருந்து ஒரு சபதம் எடுத்தாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைம் வந்து இன்னொரு 100 நாள் இருக்குது, ஆல்மோஸ்ட் ஒரு 90 நாள் இருக்குது இந்த வருஷத்துக்கு முடிக்கிறதுக்கு. ஏன் இப்படி ரோல் ஆகுது? அதாவது இப்போ தான் வாக்கிங் போயிட்டு இருந்திருக்கேன்னா, ஸோ அது என்னென்னு சொல்கிறேன். இந்த வருஷம் முடிய இன்னும் 90 டேஸ் இருக்கு இல்லையா? அந்த 90 டேஸ் வந்து நம்ம எஃபெக்டிவாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஹெல்த்தில் ஃபோக்கஸ் பண்ணுறோம், பிக் பாஸ் ரிவ்யூவும் பண்ணுறோம். சேனலில் நான் என் ஒர்க் அவுட் பண்ணுற அப்டேட்டு, பிக் பாஸ் பண்ணுற அப்டேட்டு எல்லாமே போட்டுக்கிட்டே இருக்கேன். நீங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. என்னன்னா, இது எந்த இடத்துல லேக் ஆகும், வருஷம் வருஷம் இந்த இனிஷியேட்டிவ் எடுப்பேன். பட் இது எந்த வருஷம், இது எப்போது வந்து இது லேக் ஆகும் அப்படின்னா, வியூஸை பார்க்கும்போது இது லேக் ஆயிரும். ஓகேங்களா? நம்ம என்னடா இவ்வளோ இன்புட்ஸ் போடுறோமே, நமக்கு என்ன வியூஸுமே போக மாட்டேங்குதே அப்படிங்கும்போது நான் போட்ட எஃபர்ட் அப்படியே வந்து ட்ராப் ஆயிரும். பட் இந்த டைம் அப்படி இருக்க போகிறது கிடையாது. வியூஸை கண் கூட பார்க்க கூட போகிறது மட்டும் கிடையாது, பார்க்கவே போகிறதில்ல. ஓகேங்களா? நான் என்ன பண்ணுறேனோ நான் அந்த அப்டேட்ஸ் போட்டுக்கிட்டே இருப்பேன். சும்மா ஸ்டார்டிங்லேருந்து அதான் அங்கே தெரியுது பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா அந்த லேக், I love Kovai லேக்கில் வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி ஆல்மோஸ்ட் 6 மணிக்கு எழுந்துச்சு ஒரு மிதமான ஒரு ஹாட் வாட்டர் குடிச்சிட்டு என்னோடய வாக்கிங் ப்ளஸ் ஜாக்கிங் எடுத்தோன்னே பண்ண முடியல டு பி ஆனஸ்ட். ஏன்னா ஃபுல்லாக ஸ்டாமினா ஃபுல்லாக போகுது. அப்படி போயிடுச்சுன்னா அப்போ நம்ம தொடர்ந்து பண்ணுற ஒர்க் அவுட்ஸ் பண்ண முடியாமல் போயிடும். அதனால பாதி வாக் பண்ணிவிட்டு, காவாசி ஜாக் பண்ணிவிட்டு முக்கால்வாசி வாக் பண்ணேன். ஸோ ஆரம்பத்தில் வந்து லோ எஃபர்ட் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இன்னும் 100 நாள் இருக்கு இல்லையா, எடுத்தோன்னா நம்ம பலனை எதிர்பார்க்க முடியாது. இன்னும் 100 நாள் இருக்குது. அந்த 100 நாளில் கண்டிப்பாக என்னோடய எய்ம் வந்து பார்த்திங்கன்னா, 80 ஆல்மோஸ்ட் 84 கிலோவில் இருக்கேன். எனக்கு ரொம்பலாம் ஆசை இல்லைங்க, ஒரு 70 கிலோ, ஒரு 70 கிலோவுக்கு டீசெண்டாக வந்துட்டாலே போதும். எனக்கு ஃபேஸில் கொஞ்சம் ஃபேட் இருக்குது, அந்த ஃபேட்டை குறைக்கணும். அண்ட் நமக்கே கான்ஃபிடென்ஸாக இருக்கும் இல்லையா, இதை நான் யாருக்காகவும் பண்ணல. நமக்கும் நாளுக்கு நாள் வயசாகிட்டே போகுது. இன்னும் கொஞ்ச நாள் நம்ம 30 டச் பண்ண போவோம் எல்லாரும் இல்லையா? ஸோ அதனால் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருந்துக்கிறது இப்போவே நல்லதுன்னு ஃபீல் ஆச்சு. ஸோ என் கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் பிக் பாஸ் நேற்று பிக் பாஸ் 9 லான்ச் ஆகிருக்கு. அதற்கான அப்டேட்ஸும் உங்களுக்கு நான் போட்டுக்கிட்டே இருப்பேன். இந்த டைம் ரிவ்யூ வந்து எடுத்து நோட் பண்ணி எழுதி அந்த மாதிரி ரிவ்யூ பண்ணல. ஏன்னா பண்ணோம்னா நம்மளால் கண்டினியூ பண்ண முடியறதில்ல. ஸோ லோ எஃபர்ட், அதுலேயும் லோ எஃபர்ட் தான். என்ன அன்றைக்கி என்ன நடக்குதோ அது அப்படியே வந்து என்ன ஞாபகம் இருக்கும், என்ன டிஸ்கஸ் பண்ணணுமோ அதை அப்படியே உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்களும் அதை என் கூட சேர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு லைவ் தான் வருவேன். ஏன்னா வீடியோ எடுத்து நம்ம போட்டிருந்தோம்னா அதுவும் எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்னு தெரியல. எல்லாமே ஃபிங்கர் டிப்பில் கொஞ்சம் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும் அப்படின்ட்டு இருக்கிறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி என் ஒர்க் அவுட் முடிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ ஒர்க் அவுட் பண்ணுற ஒரு வீடியோ போடாமல் விட்டுட்டேன். ஏன்னா நான் வந்து இன்றைக்கி என்னோடய ஃபோன் எடுத்துகிட்டு போகல. ஸோ இப்போ தான் வீட்டுக்கு வந்து ஷூஸ் எல்லாம் கழட்டி வச்சுட்டு மொட்டை மாடிக்கு வந்து உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் தட்டி விட்ருங்க. நீங்கள் லைக் தட்ட தான் நான் பண்ணுற எஃபர்ட்டுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். அண்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க உங்கள் பிக் பாஸ் ரிவ்யூ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக அந்த கேட்ட ஒரு 4-5 பேர் நல்ல உள்ளவங்களுக்காக இந்த டைம் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.